SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்க எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனல்ல சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை ஒதுக்கி தள்ளுவது. அவசரப்பட்டு சம்பந்தம் இல்லாம எதை எதையோ எதற்கோ முடிச்சு போடாத அப்படின்னு பெரியவா சொன்ன ஒரு விஷயத்தை பத்தின ஒரு கதையை தான் இப்போ இதுல நம்ம பார்க்க போறோம். ஒரு தடவை பள்ளிக்கூடத்துக்கு இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் வந்திருந்தார். வழக்கமாக பள்ளி குழந்தைகளின் படிப்பறிவை சோதிக்க கேள்விகள் அவர் கேட்பது வழக்கம் அல்லவா? ஒரு வகுப்பறைக்குள்ள நுழைந்த இன்ஸ்பெக்டர் அந்த வகுப்பு பையன் ஒருத்தங்கிட்ட கேள்வியும் கேட்டார். அந்த கேள்விக்கு அந்த பையனால பதில் சொல்லவே முடியல. பக்கத்து வகுப்பில் படித்து கொண்டிருந்த மகா பெரியவா, அந்த காலத்து சுவாமிநாதன் அப்படின்னு அவரோட பெயர், எழுந்து வந்தார். சார், இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லட்டுமா அப்படின்னு கேட்டார். அவரும் உத்தரவு கொடுத்தாரு. மகான் கடகடவென அந்த பாடத்தின் பகுதியை சொன்னார். எல்லாருக்குமே பயங்கர வியர்ப்பு, ஆச்சரியமும் கூட. பெரிய வகுப்பு கேள்விக்கு சின்ன வகுப்பில் படிக்கும் மாணவன் எப்படி பதில் சொல்றான், ரொம்ப ஆச்சரியமா இருக்கே அப்படின்னு பாராட்டி மகிழ்ந்தாங்க அந்த இன்ஸ்பெக்டரும் மற்றும் ஆசிரியர்கள் அனைவருமே. பிற்காலத்துல ஒரு தடவை ரா கணபதி கிட்ட இந்த நிகழ்ச்சியை பற்றி குறிப்பிடுகிறாரு பெரியவா. இவர்தான் இதை பற்றி பின்னால் எல்லோருக்கும் தெரிய செய்தவர். பெரியவா இந்த நிகழ்ச்சியை பற்றி சொன்னவுடன் கணபதி, மகா பெரியவாளுக்கு சகலமும் தெரியும், வேதங்களையும் சாஸ்திரங்களையும் அறிந்தவருக்கு பள்ளிக்கூட பாடத்திற்கு பதில் சொல்வதா கடினம் அப்படின்னு பாராட்டினார். அவரை கையமர்த்திய மகான், அவசரப்பட்டு சம்பந்தம் இல்லாம எதை எதையோ எதற்கோ முடிச்சு போடாத. என் அண்ணா அந்த மேல் வகுப்பில அப்போ படிச்சுட்டு இருந்தான். அவன் உறக்கவே பள்ளி பாடங்களை படிப்பான். அது என் காதுல விழும். அதனால தான் இன்ஸ்பெக்டரின் கேள்விக்கு நான் பதில் சொன்னேன் அப்படின்னு சொன்னாரு ரொம்ப அடக்கமா. தான் காண்பித்த அந்த அபூர்வமான விஷயத்த மிகவும் சாதாரணமான விஷயமாக ஒதுக்கி தள்ளிவிட்டாரு அந்த மகான். ஒன்றுமே இல்லாத விஷயங்களை பற்றி பெருமை கொள்வது நம்ம குணம். ஆனா உண்மையிலேயே பெருமைப்பட வேண்டிய விஷயத்தை கூட ஒதுக்கி தள்ளுறதுதான் மகான்களின் குணம். மகான்களை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயமுமே அவங்களுக்கு சாதாரணமாகத்தான் தோணும். அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களை சாதாரண மக்களோடு வாழ்வதே அவங்களுக்கு சிறப்பான வாழ்க்கையாக அவங்க விரும்புவாங்க. இதைத்தான் இந்த கதையில பெரியவா நமக்கு உணர்த்திருக்காரு. தியானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நம்ம உள்ள போகும்போது நம்ம சுத்தி நடக்கிற எல்லா விஷயமுமே நம்மளுக்கு சாதாரணமாகத்தான் தெரியும். ஏன் என்றால் நம்முடைய மனது பக்குவப்பட ஆரம்பிக்கும். மனசு பக்குவம் அடைஞ்சிட்டா எந்த விஷயமுமே நமக்கு சாதாரணமாகத்தான் தோணுமே தவிர எதையுமே நாம பெருமை கொள்ளவே மாட்டோம். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.